தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். போதும், இந்த திமுக உங்களை ஏமாற்றியது போதும், நீங்க ஏமாந்தது போதும். ஆசை வார்த்தையை காமிச்சிட்டு வருவாங்க வருவாங்க. அதையெல்லாம் ஓரம் கட்டுங்கள். பணத்தை எடுத்துட்டு வருவாங்க, தூக்கி எறியுங்க. உங்க ஆட்சி இந்த மாற்றம் வரணும். வரல உங்க பிள்ளைகள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நம்பி நான் அந்த அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு எல்லாம் வார்னிங் கொடுத்துட்டேன். நான் ஒரு மருத்துவனா, ஒரு முன்னாள் அமைச்சரா, கட்சி தலைவரா உங்களுக்கெல்லாம் வார்னிங் கொடுக்குறேன் நான். உங்க பிள்ளைகளெல்லாம் காப்பாற்றணும், உங்க பேர பிள்ளைகளெல்லாம் காப்பாற்றணும்னா திமுக அகற்ற வேண்டும், அகற்றப்பட வேண்டும். திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும். மறுபடியும் வந்துட்டாங்கன்னா உங்க பிள்ளைங்க பேர பிள்ளைகள்லாம் மறந்துடுங்க, முடிஞ்சு போச்சு. இந்த தலைமுறையை மறந்து போச்சு. ஏன்னா இவர் அப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வந்தவுடன் மறுபடியும் ஜெயிச்ச உடனே சாராய கடையை திறந்தார். அவ்வளோ காலமாக திறக்காம இருந்தது. அப்போ திறந்து மூன்று தலைமுறைகளை நாசப்படுத்தினார் கலைஞர் அவர்கள். மூன்று தலைமுறைகள். ஸ்டாலின் அதற்கு ஒரு படி மேலே போயிட்டு சாராயம் மட்டும் இல்லையா, உங்களுக்கு கஞ்சா, போதை பொருள், போதை மாத்திரை, போதை ஊசி, எங்க வேணா சாப்பிடுங்க, எப்படி வேணா பயன்படுத்துங்க. ஒரு கையாலாகாத முதலமைச்சர். நான் அவ்வளோ கோபத்தில் நான் சொல்றேன், அவ்வளோ ஆத்தத்தில் நான் சொல்றேன், என்கிட்ட விடுங்க ஆட்சியை. ஆறு நாள்ல என்னால் ஒழிக்க முடியும். ஆறு நாள் தான் எனக்கு தேவைப்படும். முடியும். அதுக்கு தைரியம் வேணும், அதுக்கு தைரியம் வேணும். ஆறு நாள்ல முதல் நாள் ஆட்சிக்கு வந்து முதல் நாள்ல இருக்கிற எல்லா மாவட்ட எஸ்பியை நான் கூப்பிடுவேன். சென்னை உட்பட முப்பத்தெட்டு மாவட்ட எஸ்பி கமிஷனரை கூப்பிடுவேன். நான் சொல்லுவேன், உங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன், உங்க மாவட்டத்தில் எங்கேயாவது கஞ்சா பொட்டலம் இல்லை இந்த போதை மாத்திரை யாராவது வித்தாங்கன்னா எஸ்பி உங்களை நான் சஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொல்லுவேன். அவ்வளோதான். அடுத்த நாள் எஸ்பி ஒரு மீட்டிங் போட்டு டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் எல்லாரும் கூப்பிட்டு வச்சியோ, என் வேலை போயிடுங்க, யாராவது வித்தீங்கன்னா உங்களை தொலைச்சி போட்டு உன்னை சஸ்பெண்ட் பண்ணிவிடுன்னு சொன்னா அவ்வளோதான். இது பயணம், இது செய்ய முடியாதா? இது செய்ய முடியாதா? மனசு இருந்தா செய்யலாம், தைரியம் இருந்தா செய்யலாம், தில் இருக்கணும் அதுக்கு. ஆனா விற்கிறது இவங்க தான் விற்கிறானுங்க. ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தவன், அவனை பிடிச்சானுங்க போலீஸில். ஆறு மாதத்துக்கு முன்னாடி பிடிச்சி விசாரணை பண்ணா அவன் சொல்றான், தமிழ்நாட்டில் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு போதை மாத்திரை வித்திருக்கிறான். யாருன்னு பார்த்தா அவன் திமுக நிர்வாகி மட்டுமில்ல, திமுகவில் முக்கிய பொறுப்புல இருக்கிறான், அயலக செயலாளர் ஜாஃபர் சாதிக். திமுக காரன், திமுகவில் முக்கிய நிர்வாகி. அவன் என்ன பண்ணா, உங்க பிள்ளைகளுக்கும் உங்க பேர பிள்ளைகளுக்கும் போதை மாத்திரை வித்திருக்கிறான் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு திமுக காரன். அப்போ இவங்க எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள் தமிழக மக்களை, சிந்தியுங்க.
இதுதான் நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன், தொடர்ந்து சொல்லி. இன்னைக்கு காலையில ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தேன். சர்ச்சில் ஒரு கோரிக்கை வைத்தார்கள், வன்னியர் கிறிஸ்துவர்களுக்கு அவர்கள் எம்பிசி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கை, நியாயமான கோரிக்கை. இதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இந்திய அரசியல் சாசனத்தில் எங்கேயுமே மதம் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கணும், நலத்திட்டங்கள் கொடுக்கணும்னு எங்கேயுமே இல்லை. இந்திய அரசியல் சாசன கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் என்ன போட்டிருக்கு? கல்வியிலும் சமூகத்திலும் பின்தங்கிய நிலையில் இருப்பவர்களுக்கு நீங்கள் இடஒதுக்கீடு வழங்கலாம். எஜுகேஷனலி அண்ட் சோஷியலி பேக்வேர்ட்னஸ், இதுதான் ஒரே குறியீடு. அங்க எங்கேயுமே ரிலிஜன் எங்கேயுமே சொல்லல. இது வன்னியர்களுக்கு மட்டுமில்லை, எல்லா சமுதாயத்துக்கும் சாரும், பட்டியலின சமுதாயத்துக்கும் இதை சாரும். ஆனால் ஏதோ விதிகள் வைத்து கிறிஸ்துவர்களாக மாறினால் உடனே இதுல இடஒதுக்கீடு கிடைக்காது. கிறிஸ்துவர்களாக இல்லாட்டி வேற சமுதாயத்தில் வேற மதத்தை மாறினா அப்படியே முன்னேறி விடுவாங்களா அவங்க? அதே நிலையில் தான் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக மதம் மாறுகிறார்கள். ஆனால் அவருடைய சமூக பின்தங்கிய நிலை, பொருளாதார நிலை, கல்வி நிலை அப்படிதான் இருக்கு. அவங்களுக்கு அந்த படிப்பையும் வேலையை ஏன் கெடுக்கணும், ஏன் கொடுக்க கூடாது? இந்த நியாயமான கோரிக்கையை நிச்சயமாக நாங்கள் வலியுறுத்துவோம். உங்களுக்கு ஆதரவாக நிச்சயமாக நாங்கள் இருப்போம். அதற்கு தேவைப்பட்டால் போராட்டம் செய்வோம். இது ஏதோ ஜாதி பிரச்சனை, இதெல்லாம் சமூக நீதி பிரச்சனைகள், சமூக நீதி பிரச்சனைகள். இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து நல்ல முடிவெடுங்கள். திண்டுக்கல் மாவட்டத்தில் அனைத்து மக்களும் ஜாதி, மதம், இனம், மொழி பார்க்காதீங்க. தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தை பாருங்கள். சுரண்டி சுரண்டி நாசப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த திமுக திமுக இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தேர்தலில் தான் மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தான் முதல் ஆட்சிக்கு வந்தாங்க அண்ணா காலத்தில். அண்ணா அவர்கள் இரண்டாண்டு காலத்தில் இருந்தார். அவர் இருந்த காலத்தில் மிக சிறந்த ஆட்சி செய்தார் அண்ணா அவர்கள். நேர்மையான முறையில் ஆட்சி, சாராயம் இல்லாத ஆட்சி, ஊழல் இல்லாத ஆட்சி செய்தார். அதன் பிறகு அறுபத்தி ஒன்பதுல கலைஞர் முதலமைச்சராக வந்தார். வந்த உடனே கடையை திறந்துட்டாங்க. அதன் பிறகு எழுபத்தி ரெண்டுல வந்திருக்கணும் தேர்தல், எழுபத்தி ஒன்னுலே தேர்தல் வச்சுட்டார் கலைஞர் அவர்கள். அந்த எழுபத்தி ஒண்ணுல தான் மறுபடியும் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். ரெண்டாவது தேர்தல் அது மட்டும்தான் இது வரைக்கும் ரெண்டாவது முறை அடுத்த தேர்தலுக்கு வந்தாங்க. அதற்கு பிறகு ஒரு முறை கூட திமுக ஆட்சிக்கு வந்து மீண்டும் ஆட்சிக்கு வரல. அடுத்த ஆண்டும் அதே தான் நிலை தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அந்த நிலை தான். திமுக ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது. அது உறுதியாயிடுச்சு, உறுதியாயிடுச்சு. நீ காலையில் நான் போனேன், அந்த பகுதிக்கு போனா ஒரு ஓய்வு பெற்ற இராணுவத்தை சார்ந்தவர், அவருக்கு எப்படியாவது ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். வண்டி கிட்ட வந்து, ஐயா திமுகவை அகற்றணும் ஐயா, இருக்கக்கூடாது, ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது. அவரே வந்து நான் இராணுவத்தில் ஓய்வு பெற்றேன், எனக்கு தாங்க முடியலையா, திமுக ஒழிக்கணும் ஐயா, அழிக்கணும் ஐயா, போ ஆட்சியை தூக்கி போ அனுப்பணும். அவ்வளோ கோபம், அவ்வளோ ஆதங்கம். இதே ஆதங்கம் தான் தமிழ்நாட்டுக்குள்ள அனைத்து மக்களும் பெறுகிறார்கள். விவசாயிகள் மட்டுமில்லை, மாணவர்கள், இளைஞர்கள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள், வியாபாரிகள், அரசு ஊழியர்கள் எல்லாமே. இங்கே எனக்கு இந்த பால் பாஸ்கர், இங்கே எப்போ திண்டுக்கல் வந்தாலும் பால் பாஸ்கர் வந்து ஆசையாக என்கிட்ட வந்து ஆசையாக இருப்பார், பேசுவார். அவர் கூட தான் முதல் முதல் நான் ஐரோப்பாவுக்கு நான் ஒரு மாநாடுக்கு நான் போனேன். நான் எனக்கு மிகவும் பிடித்தவர். இன்னைக்கு இல்லை, நம்ம கூட இல்லை அவர். அதான் அப்படி நல்ல மனிதர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இவர்களால் உங்களுக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும். மாற்றம் நிச்சயமாக வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.